வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருவள்ளூர் சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை பற்றின விஷயம் விஷயத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். திருவள்ளூரில் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு சிறுமி தன்னோட பள்ளி முடிஞ்சதுக்கப்புறம் தான் பாட்டி வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வட மாநில இளைஞரால் கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். அந்த அவர்கிட்ட இருந்து அந்த பொண்ணு வந்து தப்பிச்சு வந்து தான் பாட்டியிடம் சொன்னதை வச்சு காவல்துறையினர் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமரா வச்சு தான் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சிசிடிவி கேமராவை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது. அந்த பிள்ளைய வந்து அந்த பையன் பின்தொடர்ந்து போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறது, அப்போ அந்த குழந்தையோட மனசு என்ன மாதிரி இருந்திருக்கும், அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது வந்து ரொம்ப ஒவ்வொருத்தரும் வந்து மன ரீதியாக கொந்தளிக்கிற ஒரு சூழ்நிலைகளில் இருக்கும். அதனால தான் ஒரு ஆர்ப்பாட்ட மக்களும் சரி, பெற்றோர்களோட வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. தன்னோட குழந்தைக்கு நடந்த அநீதியை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண பண்ணிகிட்ருக்காங்க. காவல்துறையும் குற்றவாளியை உடனடியாக பிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க சிறையில் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட சிறுமியும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டுருக்காங்க. இதிலிருந்து நமக்கு சில விஷயங்களை வந்து ஒவ்வொரு பெற்றோர்களுமே தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, தன்னோட குழந்தைகள் வந்து பள்ளி சென்று வரும்பொழுது பாதுகாப்பான சூழ்நிலையில் வராங்களா, ஒரு ஆட்டோவில் வராங்க அப்படின்னா ஆட்டோ டிரைவரை பற்றின விஷயங்களையும் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். வேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு தனியாக ஒத்தையடி பாதையில் வராங்க, இல்லை வந்து வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணும். சப்போஸ் இந்த வழக்கில் அந்த சிசிடிவி கேமரா இல்லை அப்படின்னாலும், இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தது அப்படின்னா, அந்த பொண்ணால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தது அப்படின்னா குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப காலதாமதம் ஆயிருக்கும். சிசிடிவி கேமரா இருந்தனால யார் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சது. சப்போஸ் இப்போ நம்ம இருக்க பகுதிகளில் சிசிடிவி கேமரா இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? ஸோ ஒவ்வொரு குழந்தையுமே வந்துட்டு நல்ல விதமாக கண்காணித்து வச்சுருங்க. அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பெற்றோர்கள் கட்டாயம் எடுத்து சொல்லணும். பெண் குழந்தைகளும் சரி, சின்ன குழந்தையாக இருந்தாலும் இப்போ பாதுகாப்பு இல்லை, பெரிய பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஸோ நம்மளோட சூழ்நிலைகளையும் சுற்றுப்பு சுற்றுப்புறத்தையும் வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக நம்ம வச்சுருக்கணும். அதனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் தனது குழந்தை அது என்ன சின்ன வயசுலேருந்து அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையில் வர்ற வரும் சூழ்நிலையில் இருந்தே சமூகத்தை பற்றியும் அவங்களுக்கு வரக்கூடிய தீங்குகள் பற்றியும் அதை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம எடுத்து சொல்லணும். பெற்றோர்களும் பாதுகாப்பான சூழ்நிலையை வந்து தன்னோட பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்காமல் இருக்கணும், நடக்கக்கூடாது, கட்டாயம் நடக்கக்கூடாது. அதே மாதிரி நமது பகுதிகளில் வேற்று மாநிலத்தவர்கள் இல்லை வேற்று ஊர் நபர்கள் யாராவது சந்தேகப்படும்படி இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் காவல்துறைக்கு வந்து தகவல் சொல்லுங்கள். அதை தகவல் சொல்லாமல் நம்ம தவிர்க்கக்கூடாது. நமக்கு என்னன்னு சொல்லிட்டு மக்கள் யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி மக்கள் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக காவல்துறைக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
பெண் பிள்ளைங்களை ரொம்ப பாதுகாப்பாகவும் கவனமாகவும் வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உடனுக்குடனே என்னோடய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.